டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஜிஞ்சர் சிக்கன் நூடுல்ஸ் செய்யலாங்க. நல்ல டேஸ்டியான டிஷ்ஷுங்க அது. இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இந்த சிக்கன் சிக்கன் எடுத்துட்டாச்சுங்க. அதாவது ஒரு இது பீஸ் நூடுல்ஸ் எடுத்துட்டுக்கு அதுக்கு இந்த பீஸ் நூடுல்ஸ் அந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுருங்க, பொருள் எடுத்து வச்சுருக்கு. சிக்கன் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாங்க. சிக்கன் சிக்கன் சின்ன சின்ன பீஸ் போட்டுக்கலாம். அப்புறம் குடமிளகா, கேப்சிகம் கேப்சிகம் ஒரு பாதி தான் போட்டுருக்குது, பாதி கேப்சிகம். ரெண்டு தக்காளி, மூணு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் சின்னதாக இருக்குது.
பெரிய வெங்காயம் மூணு, மீடியம் சைஸ்.
அப்புறம் வந்து மிளகு பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் சால்ட்டுங்க. அப்போ இதை வச்சுட்டுங்க இந்த ஜிஞ்சர் சிக்கன் நூடுல்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஃபஸ்ட்டுங்க முதல்ல இந்த குக்கரில் இந்த சிக்கன் பீஸை போட்டுக்கலாங்க. போட்டுட்டு ஒரு மூணு விசிலுக்கு வேக வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சமாக மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்கலாம், போதும் கொஞ்சமாக. இதில் கொஞ்சங்க கொஞ்சம் பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சமாக சால்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போங்க இந்த கேப்சிகம் கேப்சிகத்தை வந்து நல்லா கிராஸாக கட் பண்ணி லெங்க்தி லெங்க்தியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சுங்க. வெங்காயத்தை கட் பண்ணி வச்சாச்சு, தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு, நூடுல்ஸு. இதோடு வந்துங்க கொஞ்சம் பட்டை, லவங்கம், ஏலக்காய் அது மூணு கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நான் அந்த எப்போவுமே போல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க என்னென்ன மெட்டீரியல்ஸ் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. தேவையான பொருட்களை அதுலேருந்து பார்த்து கொஞ்சம் செலக்ட் பண்ணி எடுத்துங்க. Okay, thank you. இப்போ வானொலி அடுப்பில் வச்சுட்டுங்க நூடுல்ஸை வந்து வேக வச்சுக்கலாம். நூடுல்ஸ் நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்குங்க. இப்போ இந்த நூடுல்ஸு ஒரு சின்ன பீஸ் எடுத்து வாயில் போட்டு கடிச்சு பார்த்தா வெந்துருச்சுன்னா எடுத்துக்கலாங்க. இப்போ நூடுல்ஸ் நல்லா வெந்துருச்சுங்க. ஓகே, இதை ஆஃப் பண்ணிட்டு நூடுல்ஸ் மாத்திரம் தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டிடலாம். இப்போ திருப்பி வானொலி அடுப்பில் வச்சுங்க ஒரு ரெண்டு மூணு ஸ்பூனு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. டியர் ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னென்ன பொருட்கள் தேவையான பொருட்கள் எடுத்துருக்கோன்னு சொல்லிட்டு அளவோட கொடுத்துட்றேங்க. தயவுசெய்து அதை ரெஃபர் பண்ணிங்க ப்ளீஸ். எண்ணெய் காஞ்ச உடனே இந்த எடுத்து வச்ச பட்டை லவங்கம் ஏலக்காய் போட்டுக்கலாங்க. அது நெக்ஸ்ட்டு நறுக்கி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாங்க.
இது வதங்கின உடனேங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாங்க. இது ஜிஞ்சர் நூடுல்ஸ்னாலுங்க கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம், பேஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். ஒரு சாதாரணமாக இதில் போடுறத விட ஒரு கால்வாசி ஜாஸ்தியாக போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு நீளவாக்கில் என்ன இருக்குன்னா கேப்சிகம் போட்டுக்கோங்க, தக்காளி போட்டுக்கலாங்க. இல்லைங்க நம்ம இந்த சிக்கன் மூணு விசிலுக்கு எடுத்து வச்சிருந்த பீசஸ் எல்லாம் சிக்கன் பீசஸ் எல்லாம் இதில் போட்டுக்கலாங்க. இப்போங்க இதில் மிளகு பொடி போட்டுக்கலாங்க. மிளகு பொடி போட்டுக்கலாம் ஆஸ் பர் டிஸ்கிரிப்ஷன். உப்பு போட்டுக்கலாங்க. ஆஸ் யூஷுவல் உப்பு கொஞ்சமாக போட்டுட்டு அப்புறம் காரம் செக் பண்ணி இது உப்பு செக் பண்ணிவிட்டு அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட் செக் பண்ணிக்கலாங்க. டேஸ்டெல்லாம் ஓரளவு கரெக்டாக இருக்குங்க. உப்பு கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது, இதுக்கு சேர்த்த உடனே நூடுல்ஸ் சேர்த்த உடனே சரியாக போயிடும். ஓகேங்க. இப்போ நூடுல்ஸ் வடித்த நூடுல்ஸ் இதில் போட்டுக்கலாங்க. இப்போ இதை அணைச்சிடலாங்க. அணைச்சிட்டு ஸ்டவ்வால் அணைச்சிட்டு இதை எடுத்துக்கலாங்க. அதுக்கு முன்னால் கொஞ்சம் கொத்தமல்லி தழைகள் கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாங்க. இப்போங்க பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சுங்க. இந்த சிக்கன் பீஸெல்லாம் இங்கே மேலே இருக்குது. சிக்கன் பீஸெல்லாம் சின்ன சின்ன பீஸாக போட்டால் தான் நம்மளுக்கு இந்த நூடுல்ஸுக்கு வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா கரெ கரெக்டாக வாட்டமாக இருக்கும். பெருசு இருந்ததுன்னா பிரியாணி மாதிரி ஆகிடும். சின்ன சின்ன பீஸாக போட்டுருக்குது. ஓகேங்க, நல்லா வந்துச்சு, கம்ப்ளீட்டாக வந்துச்சு. இது ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. அதாவது ஒன்றரை கேக்கு போட்டிருக்குது நூடுல்ஸு. அதுக்கு தகுந்த மாதிரி பொருள்லாம் எடுத்துருக்குது. ஓகேங்க, இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? நெக்ஸ்ட்டு சிக்கன் பீஸு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாங்க. எப்படி பார்க்கலாம். சிக்கன் பீஸ் நல்லா வந்துருங்க, பிரமாதமாக இருக்குங்க. ரொம்ப அவ்வளோ கிளாஸாக இருக்குது நூடுல்ஸ். அவ்வளோ சின்ன ரொம்ப சிம்பிளாக செய்தது தான், பட் இவ்வளோ நல்லா இருக்குது, நல்லா டேஸ்டியாக இருக்குது. Thank you friends. நீங்களும் செய்து பாருங்கள். எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுங்க, எல்லாம் ஃபேமிலிக்கெலாம் கொடுங்க. சாப்பிட்டு நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். Okay, thank you very much.